வந்து ஒளிப்பதிவு செய்யக்கூடிய பார்த்திபன் அவர்கள், பார்த்திபன் ஐயா, பார்த்திபன் அவர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவங்க வெரி சீனியர் அசோக்குமார் கேமராமேன் அவங்கள்ட்ட வந்து உட்காருங்க சார். அவங்க வந்து இணை ஒளிப்பதிவாளராக வேலை செஞ்சிருக்காங்க. பார்த்திபன் அவர்களுடைய ஒளிப்பதிவுல தான் இந்த இரண்டு திரைப்படமும் இருக்கு. பார்த்திபன் அவர்கள் இந்த படங்கள் தொடங்கப்படும் போதே இவர் ஒரு ஸ்கிரிப்டை வந்து தயாரிப்பாளர்கிட்ட சொல்லி அவருடைய ஸ்கிரிப்டை, அந்த ஸ்கிரிப்டோட டைட்டில் வந்து இந்த இங்கதான் முத முத அறிவிக்கப்படுது. அந்த ஸ்கிரிப்டோட டைட்டில் தேங்காய் சீனிவாசன், ஒரு காமெடி படம். அதை வந்து பார்த்திபன் எழுதியிருக்கிறாரு. இந்த தயாரிப்பாளருடைய அடுத்த திரைப்படமா அந்த படம் தயாரிக்கப்படவிருக்கு. நிறைய தொழில்நுட்ப கலைஞர்கள்லாம் இருக்கிறாங்க, நண்பர்கள் கோ டைரக்டர்ஸ் எல்லாம் இங்க இருக்கிறாங்க. கோ டைரக்டர்ல வேலை செஞ்சவங்க நண்பர்கள் சுடலை கண்ணன், இன்னும் நிறைய நிறைய நண்பர்கள்லாம் இருக்கிறாங்க. ஆஹ் சுடலை கண்ணன், ஆஹ் பிஆர்ஓ கார்த்திக் வந்து அவர்களுக்கும் நன்றி. அவர் வந்து நேத்து தான் இந்த விஷயத்த முன்னெடுத்து நேத்து திடீர்னு சொல்லி வேற ஒருத்தர் இந்த டேட் இந்த டயத்தை வாங்கி பிஆர்ஓ யூனியன்ல பதிவு பண்ணி திடீர்னு கார்த்திக் அவர்களுக்கு எங்க படக்குழு சார்பாக நாங்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரு சிறிய அறிமுகமா தான் நான் இந்த விஷயத்தை அறிமுகப்படுத்துறதுக்காக உங்க முன்னாடி நான் அமர்ந்தேன். நன்றி.
நன்றி சார். அடுத்ததாக பிஆர்ஓ யூனியனின் தலைவர் விஜயமுரளி அவர்களை அழை.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இந்த ப்ரெஸ் மீட்டே வந்து மியூசிக்கல் சேர் மாதிரி ஆயிடுச்சு. மாற்றி மாற்றி சேரை மாற்றி உட்கார வேண்டியதாயிடுச்சு. ஸோ நம்ம தயாரிப்பாளர் பார்த்தீங்கன்னா நம்ம பிஆர்ஓ குணாவோட சாயல் இருக்கு இல்லையா, அதே சிரிப்பு. அதனால கொஞ்சம் ஸ்பெஷல் கேர் எடுத்து இந்த படத்துக்கு பப்ளிசிட்டி பண்ணுங்க. கார்த்திக் வந்து வழக்கமாக வந்து நம்ம இந்த ஆடியோ ஃபங்க்ஷன் ப்ரெஸ் மீட்லாம் வந்து முதல்ல ஒரு பொதிவு தேட்டர் நடப்போம், பிரசாத்துக்குள்ளே நடந்தது. இப்போ அப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து வெளியில் உட்கார வச்சிட்டீங்க. ஸோ அதனால இதெல்லாம் இந்த மாதிரிலாம் கொஞ்சம் அவசர அவசரமாக பண்ணாமல் கொஞ்சம் ப்ராப்பராக பண்ணுங்க. ஏன்னா இப்போ டேரக்டர்ஸ்லாம் ஜாம்பவான்லாம் வந்திருக்கிறாங்க. ஸோ அதனால ஒரு ஒரு ஆடிட்டோரியத்துக்குள்ளே பண்ணீங்கன்னா படத்துக்கு ஒரு மெரிட்டு நல்லா ஏறும். பட்ஜெட்டில் படம் பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனால் இந்த மாதிரி விஷயங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் தயாரிப்பாளர் சைடில் நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். இந்த கார்த்திக் ஏதாவது ஐடியா கொடுத்துருந்தா இல்லைங்க நல்லா பண்ணுவோன்னு நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா இப்போ இவங்களை கூப்பிட்டு வச்சுட்டு நம்ம இது பண்ணோம்னா அது இந்த அளவுக்கு பாருங்க, ஒரு மைக்கு கூட இல்லாமல் ஒரு ஆங்கர் வந்து நின்றுட்டு இருக்காங்க. வச்சுட்டாங்க.
நீங்க சொல்ல போறீங்கன்னு தெரியும், வந்து வச்சுட்டாங்க.
இந்த மைக்கு வந்து அவங்களது சேனல்காரங்க. அதனால அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா நீ புது பிஆர்ஓ டக்கு டக்குன்னு அரேஞ்ச் பண்ணுறது பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா ஒரு ப்ராஜெக்ட் இது வந்து கோடிக்கணக்கான மக்கள்கிட்ட கொண்டு போகிற ஒரு விஷயம் அது. ஸோ அதனால இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண. அவங்க புதுசு, அவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல.
ஸோ அதனால வந்து இப்போ இந்த படம் வந்து ரெண்டு படம் எடுக்கிறாரு ஒரே சமயத்தில். இந்த படத்துக்கு ஊடகத்துறையினர் வந்து உங்கள் படம் மாதிரி நினச்சி, ஏன்னா இதில் பெரிய ஆர்டிஸ்ட் யாரும் இல்லை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்ச ஆளுங்களை தான் வச்சு படம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது இந்த மாதிரி படங்களை கொண்டு போய் நீங்கள் ஒரு சவாலாக எடுத்து மக்கள்கிட்ட கொண்டு போகிறது உங்களுக்கு ஒரு சேலஞ்சபிளான ஒரு வேலையாக இருக்கும். கமர்ஷியல் ஹீரோக்கள் படத்தில் ஒரு ஸ்டில்லை வச்சே நம்ம பப்ளிசிட்டி பண்ணிடலாம். நீங்கள் அதுக்கு ஒன்றும் பெருசாக மெனக்கடன்னு இல்லை, அந்த ஆடியன்ஸை ரீச் ஆகிரும். நல்லா பேர் மெர்சல் படம் பண்ணும்போது ஒரு ஸ்டில்லு தான் பண்ணோம், அது ஃபுல்லாக தீயா பற்றி இருந்தது. ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, இவ்வளோ வந்து ஒருத்தர் வந்து புதுசாக வந்து தமிழ் சினிமாவை நம்பி வந்து அது ஃபாரின்லேருந்து வந்து இங்கே எடுத்து டைட்டிலே ஒரு டெய்லி வந்து பப்ளிசிட்டி வர ஒரு டைட்டில், ட்ரம்ப்பை பற்றி ஒரு வராத நியூஸ் கிடையாது, டெய்லி வந்துட்டு இருக்குது. ஸோ அதையே அவங்க டைட்டில் ஆக்கியிருக்காங்க. ஸோ அது அந்த டைட்டில் வந்து பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி பார்த்துங்க. கதையில போய் அது நெகட்டிவாக இருக்கிறேன்னா அப்புறம் நாளைக்கு படத்துக்கும் பிரச்சனை வந்துடக்கூடாது இந்த மாதிரி டைட்டில். ஏன்னா உலகம் ஃபுல்லாக இந்த டைட்டில் போகுது இல்லையா, அதனால அதுலேயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த இயக்குநர்களுக்கு வாழ்த்து. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். அந்த வெற்றியை வந்து நீங்க உள்ள ஒரு பெரிய இடத்துல ஒரு ஆடிட்டோரியத்தில் கொண்டாடணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். தன்னுடைய திரைப்படத்தில் மக்கள் ரசிக்கும் வகையில் சண்டை, பாசம், பரிதவிப்பு என ஆட்டம் பாட்டம் என அதிரடி வசனங்களை நிரப்பிய அற்புதமான பல திரைக்கதைகளை உருவாக்கிய நடிகர், பாடகர், இசை இயக்குனர், பாடலாசிரியர் என பல பரிமாணங்கள் பெற்ற இயக்குனர்.
ஆமா, ஏய் டைரக்டர் யாரோ ஒருத்தர் வர சொல்லு, உட்கார சொல்லு. டைரக்டர் ஒரு சேர் உட்கார சொல்லு. வாங்க வாங்க, டைரக்டர் உட்கார சொல்லு. வாங்க வாங்க ஐயா, ஒரு டைரக்டர்
அரவிந்த் கட் பண்ணி போடு மச்சி.
ராஜகோபால் சாருங்க.
ஊமை விழிகள் மூலம்
ராஜகோபால்
பேசுமா பேசுமா.
ஊமை விழிகள் மூலம் மிகுந்த வெளிச்சத்துடன் விழி திறந்தது இவரது படைப்பு. ஒன்பதற்கும் மேற்பட்ட படங்களை இயற்றியுள்ளார். திரைப்பட இயக்குனராக, திரைக்கதை ஆசிரியராக இவரது படைப்புகள் இலக்கியத்தின் மீது, கலையின் மீதும் இவருக்குள்ள மிகப்பெரிய பற்றை காட்டுகிறது. இயக்குனர் அரவிந்தன் அரவிந்த் ராஜ் அவர்களை அழைக்கிறேன்.
பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் படக்குழுவினருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். எங்கு சென்றாலும் நான் தமிழை மறக்க மாட்டேன் என்பது போல் தன் தாய்மொழியாம் தமிழுக்காக தமிழ்நாட்டிலே வந்து இங்கே கன்னடாவிலிருந்து இங்கு வந்து படத்தை தயாரிக்கிறேன் என்று சொன்ன அன்பு நண்பர் சசி அவர்களுக்கு இந்த நேரத்தில் எனது வாழ்த்துக்கள். ஏன்னா அது அப்படிப்பட்ட ஒரு விஷயம். தமிழ்ங்கிறத நம்மளால எங்கே போனாலும் நம்ம அடையாளத்தை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். அற்புதமாக ஒரே நேரத்தில் இரண்டு படங்களை தயாரித்திருக்கிறார். அது வந்து இன்னும் கூடுதல் சிறப்பு. இரண்டுக்கும் அற்புதமான இரண்டு இயக்குநர்கள், நம்ம ராஜகோபால் சாரும் ரெண்டு பேருமே அற்புதமா பண்ணியிருக்காங்க. நம்ம ரவி சார் சொன்ன மாதிரி ட்ரம்ப் கார்டு அப்படிங்கிறது அந்த ட்ரம்ப்போட படத்தையே போட்டு ட்ரம்ப் கார்டுன்னு போட்டோன்னு தான் தெரியுது படத்துல ஏதோ ஒரு பொடி இருக்குது. ஆமா, துருப்புச்சீட்டு. அது துருப்புச்சீட்டு இல்லை, ட்ரம்ப்போட துருப்புச்சீட்டு அப்படின்ற மாதிரி. அது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா ஒரு உலக அரசியலை அவங்க ஹேண்டில் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதுல அவங்க சொன்ன மாதிரியே அதுல வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் டீல் பண்ணி ஆகணும். ஏன்னா வந்து இப்பதான் நான் ஒரு படம் ரிலீஸ் பண்ணிட்டு இன்னைக்கு வரைக்கும் கேஸ்ல இருக்குது. இன்னைக்கு கூட ஒரு கேஸ் அட்டன் பண்ணிட்டு தான் வந்தோம் காலையில. ஏன்னா அந்த அரசியல் படங்கள் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அதை நீங்க பண்ணிருப்பீங்க, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. இது உலக அரசியலை நான் கொஞ்சம் சவுண்டா பேசுறேன். உலக அரசியலை பேசும்போது இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணியிருக்கீங்க. சேரநாட்டு யானை தந்தம் அவரை கேட்கவே வேண்டாம். சேரநாட்டு யானை தந்தம் நிச்சயமா ரவி சார் வந்து அற்புதமா பண்ணியிருக்காரு. ஏன்னா அவரோட எனக்கு நல்ல நட்பு உண்டு, பழக்கம் உண்டு. அதனால வந்து நிச்சயமா அவர் நல்லா பண்ணியிருப்பாரு. இரண்டு படங்களும் உங்களுக்கு ஒரு மாபெரும் வெற்றி படமாக அமையணும். மேலும் மேலும் தமிழ்ல படங்கள் எடுக்க வரணும். தமிழ் நடிகர்களை நீங்க வந்து தேர்ந்தெடுத்து அவங்களை போட்டு படம் படத்தை வந்து சரியான நேரம் பார்த்து நீங்க ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு பண்ணிடுங்க. ஏன்னா வந்து இன்னைக்கு படம் பண்றது பெருசு இல்லை, அதை வெளியில கொண்டுட்டு வந்து சேர்க்கறதுங்கிறது அவ்வளோ கடினமான விஷயமா இருக்குது. ரெண்டு படங்கள் வச்சிருக்கீங்க, அதனால கரெக்டான நேரங்கள் பார்த்து காலங்கள் பார்த்து அதை கரெக்டாக பண்ணீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு பெரிய வெற்றிகள் கிடைக்கும். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன்.
எடிட்டர் கணேஷ்குமார் அறிமுகப்படுத்திருங்க. கணேஷ்குமார் எடிட்டர் ஒரு அறிமுகப்படுத்திருங்க முன்னாடி.
வாங்க பேசுங்க.
எடிட்டர் கணேஷ்குமார் அவர்கள். அடுத்து நம்முடைய பிரம்மாண்டமான மிகப்பெரிய அற்புதமான படங்களை கொடுத்த இயக்குனர். தன்னுடைய திரை தன்னுடைய
படிக்கிறான்
சார் சார் பேர சார் சார் மீடியா சொல்றாங்க.
திரைப்படத்தில் மக்கள் ரசிக்கும் வகையில் பலவிதமான சண்டை, பாசம், பரிதவிப்பு என அட்டகாசமான ஆட்டம் பாட்டம் என அதிரடி வசனங்களை நிரப்பிய அற்புதமான பல திரைக்கதைகளை உருவாக்கியுள்ளார்.
சரி இருக்கட்டும், இல்ல இல்ல
திருப்பாச்சி, சிவகாசிக்கெல்லாம் போனா நமக்கு முதல்ல அவருடைய ஞாபகம் தான் வர அளவுக்கு அந்த அளவுக்கு நம்ம மனதில் அந்த படங்கள்லாம் நின்றிருக்கிறது.
கடைசியா பேசுவோம்.
நடிகர், பாடகர், இசை இயக்குனர், பாடலாசிரியர் என பல பரிமாணங்களில் இருக்கக்கூடிய இயக்குனர் அண்ணன் பேரரசு அவர்களை பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தயாரிப்பாளர் சசி அவர்கள் இரண்டு படம் இன்னைக்கு அனௌன்ஸ் பண்றாரு. இப்பெல்லாம் ஒரு படம் அனௌன்ஸ் பண்றது இன்னைக்கு பெரிய சவாலாக இருக்குது. ரெண்டு படங்கிறது பெரிய சவால் இல்லை, அவருடைய நம்பிக்கை, துணிச்சல், தமிழ் சினிமா மேல் உள்ள காதல், ஈடுபாடு, ரெண்டு பேரும் டைட்டிலும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ட்ரம்ப் கார்டு அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப கம்முன்னு இருக்கிற மாதிரி இருக்கு. அவர் அவர் நம்மளை ரொம்ப ரொம்ப இருக்கிறாரு, நம்ம அவரை ரொம்ப இருக்கிறோம். அடுத்து சேர நாட்டு யானை பந்தம் டைட்டில் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சேர நாட்டு யானை பந்தம் டைட்டில் யோசிக்கிறது அது முழுக்க முழுக்க காதல் கதை. இது வந்து சேர நாடு, ட்ரம்ப் கார்டு வந்து அயல் நாடு. ரெண்டு நாடு, ஆமாம், ரெண்டு நாட்டை வச்சு வச்சுருக்காங்க. ட்ரம்ப் கார்டு வந்து இப்போ நம்ம உண்மையிலேயே இப்போ தமிழுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கே இந்தியர்களுக்கே தேவைப்படுற ஒரு ஒரு விஷயம். முன்னெல்லாம் இங்கே படிச்சுட்டு வெளிநாட்டில் போய் வேலைக்கு போகிறது தான் ஒரு போதையாக இருந்துச்சு. இங்கே டாக்டர் படிப்பாங்க, வெளிநாட்டில் போய் டாக்டர் இருக்கிறதுக்கு வெளிநாடு இருப்பாங்க. அந்த மாதிரி I T company எல்லாமே இங்கே படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறது ஒரு போதையாக இருந்துச்சு. இப்போ வெளிநாட்டில் படிக்கிறதே போதையாக இருந்துச்சு. அது வந்து நல்லதா இல்லை ஆபத்தானதா அப்படின்னு யோசிச்சு பார்த்தா அது ஆபத்து தான். இப்போ உலக அளவில் நீங்கள் இப்போ எல்லா நாடுகள்லையும் விரும்புகிற வேலைக்கு வேலைக்கு விரும்புகிற ஆள் யாருன்னா இந்தியர்கள் தான். இந்தியர்கள் தான் அறிவாளிகள். இப்போ ஒரு அஞ்சு ஒரு ஏழு எட்டு வருஷமாக தான் வெளிநாட்டு படிக்கிறதுக்கு நம்ம மக்கள் ஆர்வம் காட்டுறாங்க. அதுக்கு முன்னாடி இங்கே படித்தவங்களுக்கு தான் அவங்க ஆர்வமாக அங்கே கூப்பிட்டாங்க. இன்னும் அது பெரிய ஒரு ஆபத்து இருக்குது. அதுதான் இப்போது அமெரிக்காவில் நடந்த ஆபத்து. அதெல்லாம் கதை சொல்லுவார் நினைக்கிறேன் டைரக்டர் ராஜகோபால் அவர்கள். துபாய் ஒரு உதாரணமாக சொல்லணும்னா, ஒரு காலத்தில் துபாயில் இங்கேருந்து வேலைக்கு போகிறவங்க பூரா வர இருப்பாங்க. வேலை சேர்க்கறது அவ்வளோ அவ்வளோ இதாக கிடைக்கும், ஈஸியாக கிடைக்கும். அங்கே தங்க வைப்பாங்க, எல்லா வருஷமும் தங்க வைப்பாங்க. அப்போ ரோடு வேலை, பாலம் கட்டுறது, நிறைய கூலி வேலைகள் எல்லாத்தையும் நம்ம ஆளை யூஸ் பண்ணாங்க. இப்போ என்னாச்சுன்னா இங்கே நம்ம ஆளுக்கெல்லாம் இப்போ துரத்துறாங்க. இதுக்கப்புறம் அங்கே இருந்து அவங்கள சேர்க்க மாட்டேங்கிறாங்க. என்ன காரணம்னா அவங்களுக்கான வேலைகள்லாம் முடிஞ்சு போச்சு. ரோடு போடுறது, பாலம் கட்டுறது எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இதுக்கப்புறம் இந்த இந்தியர்கள் தேவையில்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை வரும்போது இன்னைக்கு அவங்களாம் அவாய்ட் பண்ணாங்க. அதே மாதிரி இன்னைக்கு அமெரிக்காவிலையும் ஆரம்பிச்சிட்டாங்க. என்னைக்கு இருந்தாலும் நம்ம நாட்டில் படித்து நம்ம நாட்டில் வேலை பார்த்து நம்ம நம்ம அப்பா அம்மாவோட நம்ம மக்களோட நம்ம உறவோட வாழ்கிற மாதிரி ஒரு வாழ்க்கை இருக்கே இல்லை. அது ஈடு என்ன எதுவுமே இல்லை. நம்ம அப்பா அம்மா இழந்து உறவுகளை இழந்து நிம்மதி இழந்து எல்லாம் வெளிநாட்டுல போய் எல்லாம் ஒண்ணுமே இல்லை. வெளிநாட்டுக்கு எல்லாருமே சொல்றேன், அனாதை. வேலை பார்க்குறவங்க சரி, படிக்கிறவங்க சரி, ஒரு ஒரு அனாதை மாதிரி தான். அப்போ நம்ம வாழ்க்கையில பாதிய அனாதையா அந்த பயத்தை நம்ம நம்ம ட்ரம்ப் ட்ரம்ப் சொல்ல வர சொல்ல வராங்க. ரெண்டு தான் இந்த குழந்தைங்க பிளே ஸ்கூல் சேர்த்துறாங்க, அது தவிர்க்க ஆறு வருஷம் சேர்த்துறாங்க. இப்பெல்லாம் எந்த வயசுல அப்பா அம்மா அரவணைப்புல இருக்கணுமோ அந்த வயசுல பிளே ஸ்கூல் போட்டு ஒரு மூணு நாலு வருஷம் அதில் அப்பா அம்மா பிரிஞ்சிடும். அப்புறம் எந்த வயசுல பசங்க நமக்கு சப்போர்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறோமோ அப்போ அதில் வெளிநாடு படிக்க வச்சு வேலைக்கு அனுப்பிடுறோம். அப்போ பிள்ளைகள் பெற்று பிரயோஜனம் இல்லை. அந்த நிலைமை இன்னைக்கு வெளிநாட்டில் படிக்கிறது. அது நான் கதை கேட்கும்போது லைன் சொன்னால் அப்போ நல்ல லைன், தேவையான லைன் ட்ரம்ப் கார்டு ஒரு நல்ல விஷயத்த நம்ம சொல்கிறதுக்காக டேரக்டர் வாழ்த்துக்கள். அடுத்து சேரநாட்டு யானைத்தங்கம், அவர் கதையை சஸ்பென்ஸ் வச்சுருக்காரு, லீக் பண்ண மாட்டேங்கிறாரு. லவ் ஸ்டோரி ஒரு டிஃப்ரெண்டான லவ் ஸ்டோரி இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், அதனால் சொன்னால் நான் காப்பி அடிச்சிட்டு வந்துட்டு இப்போ தான் கதை சொன்னால் போதுமே, நம்ம வேற மாதிரி டெவலப் பண்ணிடுவோம்ல. அதனால் ஒரு பயத்தில் இவர் டைரக்டர் வர இருக்கார், இவர் கதை அடிச்சு போய் போகிறாங்க, கதை சொல்ல மாட்டேட்டாரு. சார் லவ் ஸ்டோரி அப்படின்னு ஒரு வாரம் சொல்லிட்டாரு. அப்போவே கதையில் விஷயம் இருந்தால் தான் வெளியே சொல்ல மாட்டாங்க. அதனால் பூலோகம் ரவி வந்து நான் நல்ல விஷயம் ஒன்று வச்சுக்கலாம் நினைக்கிறேன். அந்த ரெண்டு படமும் மிகப்பெரிய வெற்றி அடைந்து தொடர்ந்து விஜய் சசி அவர்கள் தமிழ் படம் வாழ்த்துக்கள்.
நன்றி சார். அடுத்ததாக அடுத்ததாக கனடாவிலிருந்து இந்த இரு குழந்தை.